ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாங்கள் வந்து வரி கட்ட மாட்டோங்கிற அந்த ஒரு சண்டை கான் சாஹிப் அனுப்பிச்சு மருதநாயகம் எட்டயபுரம் அரண்மனை எல்லாமே அட்டாக் பண்ணி நாங்கள் வந்து எட்டயபுரத்தை விட்டு அந்த நேரத்தில் நாங்கள் முக்கியமான ஒருத்தர் சொல்ல வேண்டியது வந்து நம்ம மாவீரன் அழகுமுத்துக்கோன்.
கான் சாஹிப்னு மருதநாயகம்.
அவர் குடும்பமும் எங்களுடைய குடும்பமும் ரொம்ப ஒரு இணைந்த குடும்பம். இவர் வந்து தன்னை வந்து எப்பவுமே அவர் ராஜாவாவே பார்க்கவே இல்லை. இப்போ எப்படி பரதன் வந்து ராமருக்கு வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி உள்ளவர் தான் இவர்.
ஆமா,
ஆமா, அந்த மாதிரி.
எட்டயபுரத்தின் பரதர்
ஆமா, சமஸ்தானத்துடைய இரண்டு கண்கள் அப்படின்னா அது பெருமாளும் முருகனும். அதனால மேலேயே வந்து அது கிருஷ்ண சண்முக சகாயமும் அப்படின்னு தான் எழுதியிருக்கும்.
எழுதியிருக்கு. ஆமா.
அது ஃபேமிலி மாட்டோ மாதிரி. இதே மாதிரி ஒரு ஸ்பியர் ஹெட் வந்து பக்கிங்ஹம் பேலஸ்ல பிளேலேயே இருந்தது இருந்தது ஏன்னா அது வந்து என்னுடைய டே மீல் ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, பண்ணிட்டாரு, கொண்டு வராரு.
ஓ, பக்கிங்ஹாம்ல இருந்துச்சு. காமராஜர் முத முத கொண்டு வராரு.
அது கொண்டு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், இந்த நம்ம இருந்து ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு முதன் முதல்ல வந்து பண்ணாங்க.
ஆமா. ஆமா, எட்டயபுரத்துல தான் முதன் முதல்ல வந்து இந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சாப்பாடு போட்டோம் அப்படின்னு மட்டும் இல்லாம அது என்ன சாப்பாடு அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதே சாப்பாடு ஒரு போர்ஷன் அவரோட டேபிளுக்கு வரணும்.
ஓஹோ.
முத்துசாமி தீட்சிதர் உயிரை கொடுத்தனால அந்த ராஜா வந்து அது பிறக்கிற அடுத்த மகனுக்கே வந்து முத்துசுவாமி அப்படிங்கிற பேர் கொடுத்தாரு. பட் அதுல இருந்து வந்து எல்லாருக்குமே வம்சத்துல இப்ப என் பேர்ல கூட முத்துங்கிற அந்த பேரு கண்டிப்பா இருக்கணும்.
கட்டபொம்மனுக்கும் எட்டயபுரத்துக்கும் என்ன நடந்தது? உண்மை வரலாறு என்ன?
கட்டபொம்மனை காட்டி கொடுத்ததோ பிடிச்சு கொடுத்ததோ கண்டிப்பா நாங்க இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
இது என்ன சார் உங்க எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸா உங்க ராஜ குடும்பத்தோட?
இல்ல, அது எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸா தான் இருந்தது. ஆனா இப்போ என்ன கண்டிப்பா இதை லிஃப்ட் பண்ண சொல்லாதீங்க. அது என்னால நீங்களே ட்ரை பண்ணீங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா, இது ரொம்ப தூக்கி இதை தூக்கி ஆனா எக்ஸசைஸ் பண்ணிருக்காங்கல்ல சார், கொஞ்சம் கூட லிஃப்ட் பண்ண முடியலையே சார் இதை.
இது பண்ணிருக்காங்க. இவரு இவரு என்னுடைய அது என்ன நானும் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ட்ரை பண்ணிட்டு வந்தேன். அப்பவும் முடியல. மேபி வளர்ந்து போ கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் முடியும் அப்படின்னு நினைச்சேன். இப்பவும் முடியல. அதனால எனக்கு
ஆனா இது யாரு எக்ஸசைஸ் பண்ணாங்க இது?
இவரு இவரு வந்து ரொம்ப ரெகுலரா பண்ணிட்டு இருந்தாரு.
ஓஹோ,
ஆமா, இவரு இவரு தான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாரதியாருக்கு பட்டம் கொடுத்தவர். ஆமா, இவர் தான் என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா இவரு.
இவர். ஓஹோ, அதாவது சுப்பிரமணியம் பாரதியாரா ஆனது இவராலதான்.
ஆமா, சோ ஆமா, பாரதி அப்படிங்கிற பாரதியாரும் சோமசுந்தர பாரதி ரெண்டு பேருக்கும் பாரதி அப்படிங்கிற அந்த பட்டம் கொடுத்தது இவர் தான்.
ஆ, ஓஹோ,
இது எங்க இது என் தாத்தா அவங்க வழியில இப்படி வர்றது.
ஓகே.
இவர் அவரு வந்து முத்துசாமி தீட்சிதர் வந்து அவர் பீரியட்ல வந்தாரு.
ஓ
இவர் தான் வந்து இந்த இந்த மண்டபம் இதெல்லாம் ஃபுல்லா இந்த இதுல கெட்டினது வந்து இவர் தான்.
ஓஹோ, ஓகே.
ஆமா, அந்த மாதிரி இவங்க இவங்க போர்ட்ரேட்ஸ் தான் நீங்க வெளியில பார்த்துருப்பீங்க.
இல்லை, இப்போ இப்போ இவர் தான் பாரதியாருக்கு பட்டம் கொடுத்தவர் இல்லையா?
ஆமா, இவரு தான் பாரதியாருக்கு பட்டம் கொடுத்தவர்.
பாரதியாரை ஆதரிச்சு அவருக்கு பட்டம் கொடுத்து.
ஆமா, பாரதியாரை வந்து அது
ஓகே. ஆனா மத்த எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து அந்த கிரீடம், அந்த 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 அரச உடையெல்லாம் போட்டு இருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளா இருக்காரு, அந்த கிரீடம் கூட இல்லையே.
ஆமா, அது அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு வந்து இவரு இவருடைய தம்பி அவரு.
ஓ, இவருடைய
இவ இவருடைய ரெண்டு மகன்கள்ல இவரு இவரு தான் மூத்த மகன், இவர் இளைய மகன்.
ஆ ஆ
ஸோ இவரு இவரு தான் முதல்ல ராஜாவானாரு. ஸோ இவரு வந்து அவருக்கு கூடயே இருந்து ஒரு டெப்யூட்டி மாதிரி கூடயே இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி அந்த இதை ரன் பண்றதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓகே. ஆ ஆ
அப்புறம் இவரு காலமானதுக்கு அப்புறம் இவர் வந்து அவரோட மகன் இவர் வந்து அடுத்த ராஜா பட்டம் எடுத்தாரு.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அவரு வந்தப்போ அவருக்கும் இவர் வந்து சித்தப்பாவா இருந்து என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ ஓகே
ஸோ அவரும் இவரு வந்து குழந்தைங்க இல்லாமல் இறந்து போனது வந்து ஒரு ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா இவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு.
ஓகே. ஓ ம் ம்
இவரு இறந்ததுக்கு அப்புறம் பட்டம் இவருக்கு போச்சு. ஸோ அவருக்கு பட்டம் அப்போ போகும்போது இவர் வந்து தன்னை வந்து எப்பவுமே அவர் ராஜாவாகவே பார்த்துக்கவே அவர் அந்த மாதிரி அவர் தன்னை பார்க்கவே இல்லை.
ம் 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 ஓ ஆ
அவர் எப்பவுமே வந்து நான் ஒரு ராஜாவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு ராஜாவோட ஒரு தம்பி இல்லை அந்த மாதிரி ஒரு இதில் தான் பார்த்தார்.
ம்
எப்படி நம்ம சொல்றோம்னா வந்து இப்போ எப்படி பரதன் வந்து ராமருக்கு வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி உள்ளவர் தான் இவர்.
ம் ம் ஆமா. இந்த எட்டயபுரத்தின் பரதர்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி. ஆமா, இவரு ஒரு அண்ணா மேல அவர் ஒரு அவ்வளோ ஒரு இது வச்சு, ஆமா, அதனால அவர் எப்பவுமே வந்து எதுவுமே எதுவுமே ஜுவல்ஸ் எதுவுமே இருக்காது, ரொம்ப ஒரு சிம்பிளாவே இருந்தாரு.
ஸோ அதனால ரொம்ப சிம்பிளா அந்த. ஆமா. ஓஹோ,
அவர் லைஃப் டைம் ஃபுல்லாவே அவர் அதே மாதிரி சிம்பிளாவே இது பண்ணி முடிச்சார்.
ஓகே ஓகே
அவருடைய மகன் தான் என்னுடைய கொள்ளு தாத்தா, அப்புறம் என் தாத்தா.
ஓகே.
இதுதான். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய ஃபேமிலி கிரெஸ்ட், அது கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓ, உங்க அரச முத்திரை
ஆமா, கோட் ஆஃப் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா?
என்ன என்ன இருக்கு சார் அதுல? ஆ
இது வந்து அதாவது இந்த பக்கம் இருக்கிறது வந்து கருடன். ஏன்னா நாங்க அது சந்திரகிரி அந்த சைட்ல இருந்து வந்தனால எங்களுக்கு முதல்ல வெங்கடாஜலபதி அந்த, ஏன்னா திருப்பதிக்கு ரொம்ப பக்கம் அது, அதனால வெங்கடாஜலபதிங்கிற அந்த ஒரு ஒரு அபிப்பிராயம்னால நாங்க வந்து இந்த மாதிரி கருடன்.
ஆமா. ஆ
அதுக்கப்புறம் இது வந்து மயில், அது வந்து முருகனுக்காக. ஸோ அது வந்து கழுகுமலை அந்த டைம்ல இருந்து ரொம்ப அந்த முருக பக்தி,
ம் ம். ஓ, அது நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி.
ஆமா, முருக பக்தி வந்ததுல இருந்து வந்து முருகனும் ஆமா, ரெண்டும்.
ஆமா, பெருமாளும் முருகனும் ரெண்டும் ரெண்டு ரெண்டும் உங்க உங்களுடைய தெய்வங்கள்
ஆமா, அதான் அது வந்து எங்க சமஸ்தானத்துடைய இரண்டு கண்கள் அப்படின்னா அது பெருமாளும் முருகனும். அதனால அதனால மேலேயே வந்து அது கிருஷ்ண சண்முக சகாயமும் அப்படின்னு தான் எழுதியிருக்கும்.
எழுதியிருக்கு.
அது ஃபேமிலி மாட்டோ மாதிரி.
ஆமா,
இதுதான் வந்து அந்த அரச முதிரை சீல் அதுதான்.
அரச முத்திரை, ராயல் சீல்.
அப்படி இது வந்து அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ்லயோ இதுலயோ யூஸ் பண்றதா அப்படி யூஸ் பண்ணுவாங்க.
Okay ah
இல்லை லெட்டர் ஹெட்ஸ் அந்த மாதிரி இது ஒரு ஃபேமிலியோட ஒரு ஐடென்டிட்டிங்கிற மாதிரி இது.
okay okay okay. நிறைய ஆயுதங்கள் கூட இருக்கு இங்க, அதை பத்தி எல்லாம் சொல்லுங்களேன், அந்த வரலாறு பத்தி சொல்லுங்களேன். ஆயுதங்கள்.
இதுதான் எங்களுடைய வீர வரலாற்றின் உதாரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஸ்பியர் வந்து அந்த அந்த டைம் பீரியட்ல உள்ள அது அந்த டை அந்த கைண்ட் ஆஃப் ஒரு டிசைன் இது.
ஓ, இந்த
ஆமா ஆமா, இது அந்த பாண்டியர்கள் அந்த இது பார்த்தாலே இது வந்து இந்த இந்த இடத்துக்கு சேர்ந்த ஒரு ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு சார் இந்த ஈட்டி. ம் ம் ஓகே ஓகே.
ஸோ இப்போ நம்ம வீர வரலாற்று அப்படின்னு போனோம்னா அதுல நிறைய இருக்கு. இப்போ எங்க பேர்லயே எடுத்துக்கிட்டா இப்போ கடைசியில எங்க பேர் கடைசியில ஐயன்ங்கிற ஒரு பட்டம் உண்டு.
ம்
அது வந்து எட்டயபுரம் ஊ இந்த சமஸ்தானம் இதை அது இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு அந்த ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்ல வந்து அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு அந்த ராஜா வந்து அப்போ அந்த பாண்டிய மன்னரோட இந்த எரநீல் அப்படின்னு ஒரு கோட்டை இருக்கு இந்த திருவனந்த, ஆமா, அங்க போய் அவங்க சண்டை போட்டு அந்த பாண்டியர்களும் அங்க வந்து படையை திரட்டி அங்க கொண்டு போனாங்க.
ஆமா ஆமா. ம் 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 ஆமா, இரணியல். ஆமா ஆமா. ம் ஆ
ஸோ அப்போ போகும்போது நாங்களும் அவங்க அவங்களோட சேர்ந்து படையை கொண்டு போய் அங்க சண்டை போட்டு ஜெயிச்சு அந்த அந்த கோட்டையை ஜெயிச்சு நாங்கள் வெற்றிகரமாக திரும்பி வந்து கொண்டு இருக்கும்போது வந்து ஒரு அங்கே அந்த டிஃபீட்டான அந்த சோல்ஜர்ஸ் கொஞ்சம் பேர் ஸ்ட்ராக்லர்ஸ்ன்னு சொல்லி அப்படி டெசர்டர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, அங்கே ஒருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு மறைமுகமாக இருந்து ஒரு அம்பு விட்டு அந்த ராஜாவை கொன்னுட்டாரு.
ஓகே ஓகே. ம் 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 உங்களுடைய உங்களுடைய முன்னோர்.
என்னுடைய என்னுடைய முன்னோர்கள்.
ஆமா.
அப்போ அவர் இறந்து போனப்போ அந்த அந்த செய்தியை கேட்ட அந்த பாண்டிய மன்னர் வந்து ரொம்ப எங்களுக்கு எங்களுக்காக வந்து சண்டை போட்டு இந்த மாதிரி அவர் உயிரை தானம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு வந்து அவர் அந்த கழுகுமலை அந்த ஊரும் அந்த கோயிலும் அப்படியே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரத்த மானியமா கொடுத்து அப்போல இருந்து தான் வந்து இப்போ எங்களுக்கு எப்போ எட்டயபுரம்னு வந்தோமோ அந்த டைம்லயே எங்களுக்கு வந்து கழுகுமலையும் வந்தது வந்தது அது அது அந்த ஒரு அது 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 போல இப்போ நிறைய சில பட்டங்கள் பாண்டியர் பாண்டியராஜாக்கள், இப்போ ஜெகவீரங்கிற பட்டமும் வந்து பாண்டியராஜாக்கள் கொடுத்த பட்டம் தான்.
ம் தியாகம் பண்ணியிருக்காரு. ம் கழுகுமலையும் உங்ககிட்ட தான் இருந்தது. ஆமா. ஓகே. ம்
இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உதவியாக இருந்து நிறைய ஒரு போர்கள்ல போர்கள்ல ஜெயிச்சு கொடுத்து ஒரு ஒரு சில இடத்துல அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் இது ஒரு சண்டை ஒரு ஒரு போர் ஒரு படை அப்படின்னு தேவைப்படும் போது போய் அங்கே ஒரு உதவியாக இருந்து அங்கே ஜெயிச்சு கொடுத்தனால ஜெகவீர, சுந்தர பாண்டிய இதெல்லாமே வந்து பாண்டிய ராஜாக்கள் கொடுத்த பட்டம் தான்.
ஓ ம் ம் ஓ, போர்கள்லாம் ஜெயிச்சு கொடுத்ததுனால கொடுத்த. ம் ம் கழுகுமலை போர் மாதிரி வேற என்ன முக்கியமான போர் எட்டயபுரம் சந்திச்சதுல?
அதாவது இப்போ எட்டயபுரம் சந்திச்ச ஒரு ரொம்ப முக்கியமான போர் கண்டிப்பாக சொல்ல வேண்டியது வந்து இப்போ அந்த செவன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல வந்து நம்ம ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாங்கள் வந்து வரி கட்ட மாட்டோங்கிற அந்த ஒரு சண்டை, அது அந்த நேரத்தில் தான் வந்து அவங்க கான் சாஹிப் அனுப்பிச்சு அவருடைய மருதநாயகம், ஆமாம், அவருடைய ஒரு போராளி தான் வந்து வைத்திலிங்க இன்னும் ஒருத்தர் வந்து இங்கே எட்டயபுரம் இதையே வந்து கொஞ்சம் இது இப்போ aranmanai எல்லாமே அட்டாக் பண்ணி நாங்கள் வந்து எட்டயபுரத்தை விட்டு ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு சில வருஷங்கள் பெருநாளி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அங்கே ஒரு ராஜா இறந்து போய் இன்னொரு ராஜாவும் பட்டம் சூட்டியது வந்து பெருநாளியில்.
ம். கான் சாஹிப்னு மருதநாயகம். ஆ. ஆ. ஓ.
ஸோ அங்கே அப்படி இருந்து வந்து
ஆ.
அப்போ அந்த அந்த நேரத்தில் நாங்கள் முக்கியமான ஒருத்தர் சொல்ல வேண்டியது வந்து நம்ம மாவீரன் அழகுமுத்துக்கோன். அவரும் அவர் குடும்பமும் எங்களுடைய குடும்பமும் ரொம்ப ஒரு இணைந்த குடும்பம். இப்படி எங்களோட பரம்பரை வந்து ஒரு லீனியேஜ், ஒரு ட்ரெடிஷன், இந்த பொசிஷன் இருக்கிற மாதிரி அவங்களுடைய பரம்பரையும் எங்களுக்கு வந்து ஒரு அவ்வளோ ஒரு க்ளோஸாக ஒரு அவங்களும் ஒரு ட்ரெடிஷன் அப்படின்னு வரவங்க இருக்கிறவங்க.
ம் ம் ம். அதாவது அவருடைய குடும்பத்துல பரம்பரையில அடுத்தடுத்து யார் இருந்தாலும் அவங்க வந்து
பரம்பரை பரம்பரையா வராங்களோ அவங்க தான் வந்து எங்களுடைய போர் படைகளுக்கு வந்து தளபதியாக இருக்கக்கூடியவர்கள்.
ஓஹோ ஓகே
அந்த அளவுக்கு வந்து ஒரு பந்தம் எங்க அவரு வந்து அந்த அந்த கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் அந்த பெத்தநாயக்கனூர் கோட்டையில சண்டை போட்டு இது அந்த அந்த போர் வந்து அந்த போர் நாங்களும் இணைந்து ஒரு புரிந்த போர் தான் அந்த கான்சாப் ஆங்கிலேயர்கள் நாங்கள் ஒரு பக்கம், நாங்கள் நாங்கள் அழகுமுத்துக்கோன் இன்னொரு பக்கம்
ஓகே ஆமா. ம் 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 ம்
வந்து அந்த போட்ட அந்த போரை அது முடிஞ்சு ஒரு ஒரு சில சில வருஷங்களுக்கு பிறகுதான் நாங்கள் திரும்ப எட்டயபுரம்க்கு வந்து திரும்ப இங்கே ரிட்டர்ன் ஆகி இங்கே இருந்தவர்கள் யா ஆக்கிரமித்து இருந்தவர்களை வந்து வென்று வெளியே அனுப்பி மறுபடியும் இந்த கோயில் எட்டயபுரத்துக்கு வந்து சேர்ந்தோம்.
ஓகே. ம். இங்கே ரிட்டர்ன் ஆனது. ஓகே. ம் ம். மறுபடியும் இந்த கோட்டையை பிடிக்கிறீங்க. ஓகே. ஸோ இந்த இந்த ஒவ்வொரு ஈட்டிக்கும் வாளுக்கும் பின்னாடியும் மிகப்பெரிய வரலாறு இருக்கு.
மிகப்பெரிய வரலாற்றுகள் கண்டிப்பாக இருக்கிறது.
இந்த ஸ்பியர் பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. ஆ.
ஆமா, இது வந்து ஒரு அது எப்படி இது வந்து நீங்க சொல்லலாம் வந்து it is a very ஒரு ஒரு யுனிக் கைண்ட் ஆஃப் அந்த பீரியடுக்கு அந்த பிளேஸுக்கு உள்ள ஒரு ஒரு யுனிக் ஆர்டிஃபேக்ட் அப்படின்னு சொல்லலாம்.
Okay okay.
So இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே ஒரு இதே மாதிரி ஒரு ரெப்ளிகா வந்து ஒரு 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 இதே மாதிரி ஒரு ஸ்பியர் ஹெட் வந்து பக்கிங்ஹம் பேலஸில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டிஸ்பிளேலேயே இருந்தது இருந்தது ஏன்னா அது வந்து என்னுடைய முப்பத்தி ஆறாவது பட்டம் காமிச்சேன் இல்லையா, அவர் அவர் வந்து இங்கே அவர் ராஜாவாக இருக்கும்போது பிரின்ஸ் எட்வர்டுங்கிற அப்போ ஒரு பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸாக இருக்கும்போது அவர் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வரும்போது சந்திச்சு பேசிக்கிட்டாங்க.
ஓ, பக்கிங்ஹாம்ல இருந்துச்சு. ஓகே. ஆ. ஆமா ஆமா. ஆ. ஆ. ஆ.
அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கிஃப்ட்ஸ் மாதிரி அவர் வந்து இந்த
ஓகே ஓகே. ம்.
ஸ்பியர் ஹெட்டை அவர் கொடுத்துருக்காங்க.
ஓ, இதே இந்த இந்த ஈட்டியோட அந்த தலை வந்து அப்படியே அங்க இருக்கு.
அப்படியே வந்து அவங்களுக்கு ஆமா இதே ஆமா இதே மாதிரி ஒரு ரெப்ளிகா தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது இதே மாதிரி ஒண்ணுதான் கிஃப்டா கொடுத்தது. ஓகே.
அது வந்து அது அவங்களும் அதே இது இவங்க கொடுத்தா இன்னார் கொடுத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ரெக்கார்ட் பண்ணி அதை டிஸ்பிளேல வச்சிருந்தாங்க பக்கிங்ஹாம் பேலஸ்ல.
ஓ ஓ ஓ ஓ தமிழ் வளர்த்த விஷயங்களா இருக்கட்டும், இசையை வளர்த்த விஷயங்களா இருக்கட்டும், அதோட சேர்த்து கலைகள், இந்த மாதிரி கட்டடங்கள், இந்த கலை, இந்த ஆர்கிடெக்சர், அதெல்லாம் தாண்டி வீரத்திலையும் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம் ஆமா, இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹால் வந்து எப்பவுமே இது இதுல உள்ள ஒரு ஒவ்வொரு ஆர்டிஃபேக்ட்டுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு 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 ஹம்பிளிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம்
ஏன்னா இவ்வளோ இருக்கு, இவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்கு, இவ்வளோ ஒரு ஸ்டோரிஸ் அது பின்னாடி இருக்கு, இவ்வளோ பேர் வந்து உண்மையிலேயே வாழ் அவங்க லைஃபு அவங்க ரத்தத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கு ஒரு அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 நிச்சயம் நிச்சயம். இது என்ன ஹால் சார், என்ன இடம் அது?
ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் வந்து இப்போ ஓல்ட் பேலஸ். வெட்டிங்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல வச்சு தான் நடக்கும். இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிறது வந்து அது ஆக்சுவலாக ஸ்கை லைட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ அந்த அந்த ஓப்பனிங் ஹோல் மாதிரி இருக்கு.
அது ஆமாம், அந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா? ஆமாம், ஹோல் வந்து அது ஸ்கை லைட்னு மேலே வந்து ஒரு அதே அந்த மேலே ஒரு இதை வச்சு நம்ம மூடி இருக்கோம். பட் அதை எடுத்தீங்கன்னா சன்லைட் அங்கேருந்து நேராக கீழே இந்த இடத்துல விழும்.
ஓகே, கீழே வந்து ஆ
ஸோ அதுக்கு நேராக உட்காந்து தான் வந்து இப்போது இந்த தாலி கட்டுற செரிமனி எல்லாமே வந்து இங்கே வச்சு தான் நடக்கும்.
ஓகே ஓகே. ஓ, அந்த சன்லைட் எங்க விழுதோ அந்த இடத்துல தான் தாலி கட்டுவீங்க.
விழுதும் அங்கே தான் உட்காந்து ஆமாம் மணமக்கள் வந்து அங்கேருந்து தான் வந்து திருமணம் நடக்கும்.
ஆ ஓ ஓ எப்போ உங்களுடைய திருமணம் எப்போ?
வேலைகள் நிறைய இருக்குது, அதுதான் சிந்தனையெல்லாம் அதில் தான் இருக்குது. அது ஸோ இது இது வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே இங்கே வைக்கிறது உண்டு.
ஓகே ஓகே ஓகே. இந்த போட்டோல இருக்கிறது யாரு?
ஆமாம், அது அது வந்து இவர் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் அவர் தான் அந்த முப்பத்தி ஏழாவது. அவர் வந்து இந்த அவர் தான் இந்த எக்ஸ்டென்ஷன் ஃபுல்லாக அவர் கட்டி இந்த ஹாலை வந்து அமைச்சது அவர் தான்.
ஓகே. ஆ
இது வந்து என்னுடைய தாத்தா, டெம்பிள் என்ட்ரி மூவ்மெண்ட்டு அவங்களாம் பண்ணது அவர்.
ஆமா ஆமா ஆமா.
அவர்
ஸோ இவர் தான் ஆலய நுழைவு பண்ணது.
ஆலய நிலை பண்ண இவர் இன்னொரு பண்ணியிருக்காரு.
ஓஹோ
அதாவது என்னன்னா இவர் பீரியட்ல தான் வந்து இந்த மிட் டே மீல் ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம் ஓஹோ
இவர் இன்ஃபேக்ட் அது பெருமை என்னன்னா வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து அதை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து பண்ணிட்டார், கொண்டு வராரு.
ஓ, காமராஜர் முத முத கொண்டு வராரு.
அது கொண்டு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், இந்த நம்ம இருந்து ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு முதன் முதல்ல வந்து பண்ணா.
ஆமா. ஆ அப்போ எட்டயபுரத்துல தான் முதன் முதல்ல வந்து இந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா
அவர் வந்து ராஜாவா இருந்தபோது சமூக நீதிக்கும் செஞ்சிருக்காரு.
ஆமா
எல்லாரும் ஆலயத்துக்குள்ள போகணும், எல்லாருக்கும் வழிபாடு உரிமை வேணும், அது அதோட சேர்த்து எல்லாரும் படிக்கணும்.
ஆமா படிக்கிற பசங்க அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் சாப்பாடு போட்டோம் அப்படின்னு மட்டும் இல்லாம அது என்ன சாப்பாடு அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதே சாப்பாடு ஒரு போர்ஷன் அவர் வந்து அவரோட டேபிளுக்கு வரணும் லஞ்ச் டைம்ல.
ஓஹோ
அவரும் அதை டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்கா அப்படின்னு அவர் பர்சனலாக சாட்டிஸ்ஃபை பண்ணிப்பாரு.
ஓ
நல்லா இருந்தாதான் அவருக்கு வந்து அவரை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு நல்லா இருந்தாதான் குழந்தைங்களுக்கும் அது போகணும் அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி அவர் வீட்லேயும் அதே மாதிரி இப்போ எஜுகேஷனுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னோட அப்பா வந்து இப்போ என்னதான் அவங்களுக்கு இப்போ அந்த இந்த மாதிரி ஃபேமிலியில் இருந்தாலும் அவங்க வந்து பிஎஸ்சி பண்ணி எம்பிபிஎஸ் பண்ணி எம்டி பண்ணி அவங்க இப்போ கொஞ்சம் ரிட்டையர்டாக இருக்காங்க, ஜென்ரல் மெடிசன் பண்ணி.
ம் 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 ம். பிஎஸ்சிக்கு அப்புறம் எம்பிபிஎஸ்ஸா?
ஆமா, அவங்க அவங்க அந்த ஒரு ஒன் இயர் கேப் இருந்தது. ஏன்னா எம்பிபிஎஸ் டிகிரி ஜாயின் பண்றதுக்கு ஏஜ் இல்லைன்னு இருக்கும்போது அந்த ஒன் இயர் கூட நீ வேஸ்ட் பண்ணாத, பிஎஸ்சி போய் படி அப்படின்னு சொல்லி என் தாத்தா அவங்க பிஎஸ்சி படிக்க வச்சு அவங்க அதை கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் எம்பிபிஎஸ் பண்ணி எம்டி பண்ணி வந்தாங்க.
ஓகே. ஓ ஓ ரொம்ப ஜாலியா இருக்கிறவங்கள பார்த்தா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிம்பாங்க.
ஆஹ்
ஆனா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிக்கு தான் அடி அதிகம், பொறுப்பு அதிகம்.
ஆமா கண்டிப்பா, ஆமா கண்டிப்பா.
இசை மும்மூர்த்திகள்ல ஒருத்தர் முத்துசுவாமி தீட்சிதர்.
ம் ஆமா
அவர் இசை மும்மூர்த்திகள் மூணு பேருமே வந்து டெல்டா பக்கம் திருவாரூர் அப்படிதான் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா ஆமா
எட்டயபுரத்துக்கும் முத்துசுவாமி தீட்சிதருக்குமான தொடர்பு என்ன? இங்க வந்து சமாதியான வரலாறு என்ன?
ம் ஆமா வந்து அது ஒரு தீபாவளி டைம்ல வந்து அந்த பட்டத்து யானை வந்து பிரவேசம் பண்ணிட்டு இருக்கும் போது அது வந்து ஒரு கொஞ்சம் மதம் பிடிச்சு அந்த சுடுகாட்டுல போய் வந்து அது இருந்துருச்சு. அங்க போய் இப்போ ஸோ அங்கிருந்து அதை வந்து அவங்களால யாராலையும் அதை கிளப்பி அதை கொண்டு போக முடியல. உடனே வந்து அது வந்து ஒரு ரொம்ப ஒரு அபசகுனமா இருக்கே அப்படின்னு பயந்த அந்த அந்த ராஜா வந்து இப்போ இதர் இந்த ஊருக்கோ எனக்கோ இல்லை என்னுடைய வம்சவழிக்கோ ஏதாவது ஒன்று ஒரு ஒரு பேட் திங் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயந்து அவர் முத்துசாமி தீட்சிதரை வந்து கேட்டிருக்காரு, அது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு. அவர் வந்து இந்த மாதிரி இதுலேயும் ரொம்ப ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருந்தனால அப்போது முத்துசாமி தீட்சிதர் வந்து வந்து அப்படி ஒன்றும் உங்கள் இதில் ஒன்றும் நடக்காது, நீங்கள் வந்து கவலையே படாமல் நிம்மதியாக இருங்க அப்படின்னு அவரை அனுப்பிச்சு வச்சுட்டு அவர் வந்து அவரோட ஒரு கீர்த்தனையை அவர் வந்து அவருடைய சிஷ்யர்களை பாட சொல்லி அவரும் கூட சேர்ந்து பாடி அவர் வந்து அதை பாடி பாடிட்டே இருக்கும் போதே வந்து அவர் உயிர் வந்து பிரியுது அவர் உடல்ல இருந்து அப்படின்னு சரித்திரம். அப்போ அது என்னன்னா அவர் அந்த உயிர் பிரியும் போது அவர் வந்து கெட்ட இது ஒன்று நிகழ வேண்டியதாக இருந்தது, அந்த ஒரு கெட்ட ஒரு இதை வந்து அவரும் வந்து அவர் மேலேயே எடுத்துக்கிட்டு அவர் வந்து ஆஹ் எங்களுடைய ஃபேமிலியையும் இந்த குடும்ப இந்த ஊரையும் வந்து அவர் காத்து அவர் வந்து இது பண்ண உயிரை கொடுத்தனால வந்து அந்த ராஜா வந்து அதுக்கு தியாகத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இம்மார்டலைஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்துல வந்து ஒரு பிறக்கிற அடுத்த மகனுக்கே வந்து முத்துசுவாமி அப்படிங்கிற பேர் கொடுத்தாரு. அப்படிங்கிற வம்சத்திலேயே அந்த ஒருத்தருக்கு தான் முத்துசுவாமிங்கிற பேர் வரும்.
பட் அதுல இருந்து வந்து எல்லாருக்குமே வம்சத்துல இப்ப என் பேர்ல கூட முத்துங்கிற அந்த பேரு கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராக்டிஸ், ஒரு ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும் எல்லாருக்குமே முத்துங்கிற பேர் கண்டிப்பா அவங்க பேர்ல இருக்கு, எங்கேயாவது இருக்கணும். ஏன்னா அது வந்து அது முத்துசாமி தீட்சிதருடைய நினைவார்த்தமா கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அவர் இல்லை, அவர் இது பண்ணலைன்னா எங்களுக்கு இந்த வம்சம் வந்து அங்கேயே முடிஞ்சிருக்கும். ஊர்லேயே கூட எல்லாருமே நிறைய பேரை என்கரேஜ் பண்ணது அந்த டைம் பீரியட்ல முத்துங்கிற பேர் வைங்கன்னா, ஏன்னா ஊர் ஜனங்களுக்கு வந்து முத்துசாமி தீட்சிதரோட ஞாபகார்த்தமா எல்லாருக்கும் அந்த டைம்ல பிறக்கிறவங்க எல்லாருக்கும் அவர் பேர் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சது.
தமிழ்நாட்டுக்கு எட்டயபுரம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டா முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாரதியார். பாரதியாரை தமிழ்நாட்டுக்கு தந்தது எட்டயபுரம் தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வரலாறை எங்களுக்கு சொல்லுங்க.
ஆமா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து பிறந்த இடம் இங்கே தான், நம்ம அங்கே அங்கே தான் நின்றுட்டு இருக்கோம்.
ம் ம்
இப்போது பாரதியார் வந்து அவர் இளைய வயசுலேயே வந்து ரொம்ப ஒரு கவிதைக்கு வந்து ரொம்ப ஒரு பற்று உள்ளவர். அவர் அந்த வயசுலேயே அவருக்கு வந்து அது அந்த கவிதை மேலே அந்த ஒரு ஒரு ஆர்வம் கண்டிப்பாக இருந்தது.
ம்
அப்போது நீங்கள் இப்போது அது அந்த ஆர்வம் வந்து என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா இருந்தப்போ வந்து அவருக்கு வந்து அவருக்கும் இதே இந்த கலாச்சாரம் இந்த கலைகள்ல அவருக்கு ரொம்ப ஒரு பற்று உண்டு.
ம் ம்
ஸோ அதனால அவரும் வந்து அதை ரொம்பவே ரொம்ப அதை பற்றி அவர் இந்த வயசுல ஒரு சிறிய வயசுல வந்து ஒரு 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 பையன் வந்து இந்த மாதிரி கவிதைகள் எழுதுகிற அளவுக்கு வந்து திறமை உள் உள்ளவன் அப்படின்னு தெரிஞ்சப்போ வந்து அவர் ஒரு வீட்டில் வந்து தங்கிட்டு இருந்தார்.
ம்
என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா அவர் தங்கிட்டு இருக்கும்போது அந்த அதுக்கு அருகே தான் வந்து ஒரு பாரதியார் சுப்ரம சுப்பிரமணிய பாரதியும் சோமசுந்தர பாரதியும் வந்து ஒரு ரெண்டு பேரும் வந்து சிறிய வயசுல அப்போ வந்து விளையாடி கொண்டு இருந்தபோது வந்து அவர் வந்து கவிதைகள்லாம் எழுதுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஏதாவது ஒரு ரெண்டு கவிதை பாடுங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க வந்து ஒரு ரெண்டு கவிதை பாடவும் அவர் வந்து ரொம்ப அதை அப்ரிஷியேட் பண்ணி, ஆஹா ரொம்ப ரொம்ப பிரமாதம், நீங்கள் பாரதி, நீங்கள் ரெண்டு பேரும் பாரதி அப்படின்னு வந்து ஒரு பட்டம் கொடுத்தது.
ம் ம் ஆ ஓ ஆ ம் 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 ஓ
அப்போ அந்த அந்த ஒரு இதில் வச்சு தான் வந்து அவர் கொடுத்தாரு.
சுப்பிரமணிய பாரதியாருக்கும் சோமசுந்தர பாரதியாருக்கும் ஒரே நேரத்துல தான் பட்டம் கொடுக்குறாங்க.
ஒரே நேரத்தில் ஆமாம் பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து எங்களுடைய வம்சாவளியில் வர அந்த கதை வந்து அதுதான்.
ஓகே ஓகே. இசை, தமிழ் எல்லாத்துலயுமே வந்து எட்டயபுரம் சிறந்து விளங்கியிருக்கு.
கண்டிப்பா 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 எட்டயபுரம் என்றாலே அந்த கலை அதுதான் கண்டிப்பா.
Thank you thank you.
Thank you thank you sir. இவ்வளோ நேரம் எட்டயபுரத்தை பற்றி நிறைய தெரியாத வரலாறு, ரொம்ப ஆச்சரியமான பல புது தகவல்கள்லாம் சொன்னீங்க. ஆனால் எட்டயபுரம் அப்படின்னு சொன்னதுமே எல்லார் மனசுலயும் ஒரு கேள்வி வரும், கட்டபொம்மனுக்கும் எட்டயபுரத்துக்கும் என்ன நடந்தது, எட்டப்பருக்கும் கட்டபொம்மனுக்குமான அந்த வரலாறு, அதை பத்தின உண்மை வரலாறு என்ன சொல்லுங்களேன்.
டைம் பீரியட்லேயே எப்படின்னா இப்போ அந்த பாளையங்கள் நிறைய இருக்கும். இடையில இடையில வந்து டெரிட்டோரியல் கான்ஃப்ளிக்ஸ் அப்படிம்பாங்களே, அந்த ஒரு அந்த ஒரு அந்த மாதிரி ஃபைட்ஸ் அது இதுன்னு அப்பப்போ வரும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போது அந்த பாஞ்சாலங்குறிச்சி அவங்க அந்த கட்டபொம்மனுடைய பீப்புளோட இங்கே வந்து நாங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு டெரிட்டோரியல் கான்ஃப்ளிக்ஸ் அது அது common thing during that period. அது கண் அது இருந்தது. இதெல்லாம் பிஃபோர் பிரிட்டிஷோட இன்வால்மெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ் வந்து இன்வால்வ் ஆகி அவங்களும் வந்து கட்டபொம்மனுக்கு அகேன்ஸ்டாக போகிறது
அது பிரிட்டிஷ் வரதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த ரெண்டு பாளையங்களுக்கும் இடையில பிரச்சனைகள் இருந்தது.
இருந்தே வந்து இந்த மாதிரி ஆமாம் இந்த சில இந்த மாதிரி டெரிட்டோரியல் கான்ஃப்ளிக்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் பிரிட்டிஷ் இன்வால்வ் ஆனாங்க. ஸோ பட் நாங்கள் வந்து இப்போ பிரிட்டிஷ் சப்போர்ட் பண்ணி தான் வந்து சண்டை போட்டோங்கிறதுன்ட்டு இல்லை. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் கான்ஃப்ளிக்ஸில் பிரிட்டிஷ் ஆல்சோ இன்வால்வ் ஆனாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பாயிண்டில் வந்து அந்த கான்ஃப்ளிக்ட்டும் வந்து ஒரு பாயிண்டில் வந்து அது முடிஞ்சுது. கட்டபொம்மனை காட்டி கொடுத்ததோ இப்போ இப்போ என்னால பிடிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து காட்டி காட்டி கொடுத்ததோ பிடிச்சு கொடுத்ததோ கண்டிப்பாக நாங்கள் இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்
அது நீங்கள் any historical accurate historic recounting எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிளியராக அது எங்களோட இன்வால்மெண்ட் எந்த பாயிண்டோட முடியுதுங்கிறது உங்க எங்களாலே பார்க்க முடியும்.
ம் சினிமால அந்த மாதிரி ஒரு ஒரு கதையை கற்பிச்சு வரலாற்றை வேற மாதிரி திருப்பி இருக்காங்க.
கதை வந்தது அது வந்து அது வந்து ஆமாம் வரலாறு அந்த மாதிரி மாறி இருக்குது.
சினிமா தான் வரலாறுன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம்.
சிவாஜி கணேசனோட ஒரு எக்ஸலண்ட் ஒரு ஆக்டிங், அது வந்து அது அந்த அந்த ஒரு எக்ஸ்பிரசிவ் இதை வந்து பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் அது பீப்புளோட மைண்டில் அதுதான் வந்து உண்மைங்கிற மாதிரி அது பதியும். அது அது நேச்சுரல் and we could have ஆமாம் அப்படி ஆமாம்.
பல வருஷங்கள் கழிச்சு அந்த படத்தை பார்க்கும்போது அது உண்மைன்னு நம்பிடுறாங்க.
அதனால இப்போ வரைக்கும் அது அது ஒரு ஒரு இஷ்யூவாக இருக்குது.
வரலாற்று ஆவணங்களை எடுத்து பார்த்தா அது இல்லைங்கிற உண்மை புரியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும்.
அதை பெரிய அளவுல எடுத்துட்டு போறதுக்கான வேலைகளை நீங்க முன்னெடுப்பீங்களா?
எடுத்து கொண்டு போகணும்னு தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இப்போது ஹிஸ்டாரிக்கலி எங்களோட இன்வால்மெண்ட் வந்து நிறைய திங்ஸ் நிறைய இதில் இருந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இப்போது இதில் வந்து இந்த இன்வால்மெண்ட் இன் இந்த மேட்டரில் வந்து அதை ரெடியூஸ் பண்ணி இன்வால்மெண்ட் இன் அந்த மேட்டரை இது பண்ணணும் அப்படின்னு பார்க்காம ஜென்ரலாக இதுதான் எங்களோட இன்வால்மெண்ட். ஹிஸ்ட்ரியில் வந்து நாங்கள் இப்படி தான் வந்து we have இந்த ஆல் these இவெண்ட்ஸில் வந்து நாங்கள் இப்படி தான் எங்களோட இன்வால் இன்வால்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் டெஃபினட்டாக சொல்லணும்னு தான் நினைக்கிறேன்.
Thank you thank you so much sir.
Thank you.
ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வரலாறு வெளிப்படையா சொன்னது மட்டும் இல்லாம இப்போ வரலாறுன்னு நம்பப்படுகின்ற பல விஷயங்களுக்கான விளக்கங்களையும் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம கொடுத்திருக்கீங்க. ஸோ இந்த பொங்கல், இந்த தமிழர் திருநாள்ல ஒரு ஒரு உண்மையான ஒரு தமிழகத்துடைய ஒரு கலாச்சார வரலாற்று புரிதல் இதை பார்க்குறவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா அது அதுதான் நான் நம்புறேன். ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.